Hello friends, welcome to Shanthisandal Vlogs. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கால் கப்பு ஜவ்வரிசி இருந்தால் போதுங்க. அருமையான பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர் இல்லை ஸ்நாக்ஸ் எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை சாப்பிடலாம். இட்லியாக பண்ணாமல் கொழுக்கட்டை மாதிரி பண்ணினீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹெல்த்தியான Recipe எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இதுக்கு கால் கப்பு ஜவ்வரிசி இருந்தால் போதுங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த Recipe பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். இதுக்கு கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். ஒரு 4 இல்லை 5 Spoon வச்சுக்கோங்களேன். சின்ன ஜவ்வரிசி தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா மாவு ஜவ்வரிசியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதையும் இந்த ரவாவோட சேர்த்துக்கலாம். அதோட 2 Spoon கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த Recipe. இதுக்கு அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கிறேன். புளிச்ச தயிராக இருந்தால் கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சால்ட்டு, இந்த ரெசிபிக்கு தேவையான சால்ட்டு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நல்லா தயிரோட சேர்ந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இது மாதிரி கலக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க. தேவைப்பட்டால் பின்னாடி நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுடுங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் 1 மணி நேரம் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், அந்த தண்ணியை ஜவ்வரிசியும் ரவையும் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே இப்போ நல்லாவே ஊறி வந்திருக்குது. ஜவ்வரிசியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். கடலைப்பருப்பு நம்ம சும்மா தான் போட்டோம். ஸோ அரை மணி நேரம் நம்ம வச்சுருந்தோம். அரை மணி நேரத்திலேயே நல்லா ஊறி இருக்குது. இப்போ பாருங்கள், எல்லாமே ஜவ்வரிசி எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. நான் முன்னாடியே சொன்னது மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டால் 1 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு கேரட்டு பொடியாக துருவி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி பொடியாக துருவி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு தேவைப்பட்டால் பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இதில் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இதோட அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க தேங்காய் சேர்த்திங்கன்னா. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த பதத்தில் தாங்க இருக்கணும். நீங்கள் தண்ணி ரொம்ப சேர்த்துற வேண்டாம். இது கரெக்டான பதமாக இருக்கும். ரொம்ப திக்காக இருந்தால் மட்டும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கலரவே முடியாத பதத்தில் இருக்குது அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பு இருக்குதான்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க, அதோட குயிக்காக முடிச்சிடும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்குறோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் தாளித்து இதில் எடுத்து கொட்டிடுங்க. கலந்து வச்ச ரவை மாவில் இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சண்டல் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அடிக்கடி வரும். இப்போ இட்லி தட்டில் எடுத்து இதை வச்சுக்கலாம். திக்னஸ் இது கன்சிஸ்டன்சி இது மாதிரி தாங்க இருக்கணும். இதை இட்லி பானில் வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். இந்த ரவையோட ஜவ்வரிசி சேரும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு நான் ஒரு 6 பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளி, பல்லாரி பாதி பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். அந்த ஒயிட் போர்ஷனை கட் பண்ணி எடுத்துருங்க. பூச்சி இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. கல் உப்பு, இதோட 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா.
நல்லெண்ணெய் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சூப்பரான இந்த சட்னியை வந்து நீங்கள் நார்மலாக இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சுக்கலாங்க. அருமையாக இருக்கும். இதுக்குமே ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ இட்லி நல்லாவே வெந்துடுச்சு. எடுத்து நீங்கள் கையால் வச்சு அமுக்கி பார்த்தீங்க அப்படின்னாலே ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா இட்லி வெந்துடுச்சு. இது வந்து ரொம்ப அது நீங்கள் நினைக்கிற மாதிரி பஞ்சு மாதிரி அப்படியெல்லாம் இருக்காதுங்க. கொஞ்சம் அதாவது மென்று சாப்பிட்றது மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு வந்து அளவில்லாமல் இருக்குங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஏன்னா இதில் நிறைய நம்ம வந்து அதாவது ஜவ்வரிசி சேர்த்துருக்கோம், கேரட்டு, பச்சை மிளகா, பீன்ஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் கலர்ஃபுல்லாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா பீட்ரூட் கூட சேர்த்துக்கலாம். இதை பொடி பொடியாக கட் பண்ணி ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது துண்டு துண்டாக கட் பண்ணி கூட நீங்கள் சாஸ் வச்சு கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இட்லி மாதிரி கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட்றாங்களோ என்னவோ, பொடியாக கட் பண்ணி பீஸ் போட்டு சாஸ் வச்சு கூட கொடுக்கலாம். சூப்பராக இருக்குங்க இந்த ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகைன் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Shanthisandal Vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.